எனக்கு சாங் வந்து என்னடி செஞ்ச சாங்க்கு நான் ரொம்ப நல்லா ஃபேன் ஆகிட்டேன். நான் ரொம்ப அழகாக இருந்துச்சு. நாளுக்கு அப்புறம் வந்துட்டு அந்த கிராமத்து ஃபீல் வந்துட்டு நல்லா அழகாகவே கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக பார்க்கலாம்.
ரொம்ப ஆமாம். ஏன்னா நான் வில்லேஜ் தான், திருநெல்வேலி. அதனால் எனக்கு இந்த கதை ரொம்ப டச் ஆச்சு. அப்போ அப்போல்லாம் நான் லவ் சொல்கிறது வந்து நேராக சொல்லாமல் அப்படியே சுற்றி வளைச்சி சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான். அதான் நேரடியாக சொல்லாமல் பல வருஷம் லவ் பண்ணி அதுக்கப்புறம் தான் மேரேஜ்லாம் பண்ணிப்பாங்க. இப்போ தான் ரெண்டு மாதம் லவ் பண்ணி டக்கு மூணு மாதத்துல பிரிஞ்சிடுறாங்களே. அதான் அது அழகாக இருக்கும். அந்த இந்த மாதிரி காத்துட்டு இருக்கிறது கூட ஒரு சுகமான ஒரு நல்லா இருக்கும். பயங்கர சென்டிமெண்ட்டாக இருந்தது, நல்லா இருந்தது.
என்ன சொல்ல வராங்க படத்துல?
ஆம், அதுதான் ஃபீலிங்ஸ் தான். ஒரு திருடனாக இருந்து திருந்தி வரும்போது அவருக்கு மறுபடியும் ஒரு இந்த மாதிரி ப்ராப்ளம் நடக்குது. அவர் இப்போ என்ன நிலைமையில இருக்க போகிறோன்னு அவருக்கே புரியாத ஒரு இது. ந- செமையாக இருந்தது.
உங்களுக்கு ஹார்ட் டச்சிங் மூமெண்ட்னா படத்துல?
பயங்கரமாக லாஸ்ட்டு அவங்க இறந்து போகிறது, அது அவரை நம்ப முடியல, நம்மளாலே நம்ப முடியல, அந்த மாதிரி இருந்தது.
ரொம்ப பிடிச்சது.
ரொம்ப பிடிச்சிருந்தது, நல்லா இருந்தது.
அஞ்சு ஸ்டாருக்கு எத்தனை ஸ்டார்?
சீக்கிரமா போய் கூட்டிட்டு வா.
இல்ல, ஊருக்குள்ள நான் போக மாட்டேன்.
ஏன்?